பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐசோஃபன் இன்சுலின் சொல்றது ஒரு இன்டர்மீடியட் இடைப்பட்ட நேரம் தொழிற்படுற இன்சுலின். இதை வந்து ஒரு நாளைக்கு 2 தரம் கொடுக்குறது மூலமாக அல்லது லாங் ஆக்டிங்னு சொன்னால் நீண்ட நேர இன்சுலின் சொன்னால் நாளுக்கு ஒரு தடவை கொடுக்குறது மூலமாக பாவிக்கலாம். மற்றது வந்து அதாவது கலவை செய்யப்பட்ட இன்சுலினை வந்து நாளுக்கு 2 தடவை கொடுக்கலாம், அதாவது ஹியூமன் மிக்ஸ்டர். இது வந்து பேசல் போலஸ் ரெஜிமெண்ட் என்னன்னு சொல்றேன்னு சொன்னா இது வந்து ஒரு நல்ல முறை என்னன்னு சொன்னா ஒரு நாளைக்கு 3 தரம் வந்து சாப்பாட்டுக்கு முன்னுக்கு குறுகிய நேர இன்சுலினை கொடுக்கலாம். அதில் வந்து ஐசோஃபன் இன்சுலின் சொல்ற இன்டர்மீடியட் இன்சுலினை வந்து அல்லது லாங் ஆக்டிங் இன்சுலினை வந்து நாளைக்கு ஒரு தடவை அநேகமாக இரவில் தான் எடுக்கிறது.
கார் இருக்கு. வகை ரெண்டு காருக்கு என்ன பிரச்சனையாண்டா, என்னோட உடம்புல இன்சுலின் இருக்குது, இருந்தாலும் என்ன வேலை செய்யற அளவுக்கு அதுக்கு பவர் இருக்கிற குளிசைகளுக்குள்ளேயே மெட்ஃபார்மின் தான் வந்து நல்ல உடம்புக்கு நல்ல சேஃப்டியான, அதாவது பாதுகாப்பான குளிசை வந்து மெட்ஃபார்மின் தான். மெட்ஃபார்மின் தான் இருக்கிறதுக்கு நல்ல குளிசை. மெட்ஃபார்மின் என்ன செய்ய மாட்டா, இன்சுலின் வேலை செய்யற ஆற்றலை கூட்டும், குறையும், டயபெட்டிஸ் கண்ட்ரோலுக்கு வேற. மூன்றாவது வந்து பக்க விளைவு குறைவு. இதார கொடுக்கலாண்டா கிட்னி பிரச்சனையாக்களை கொடுக்க இயலாது, ஈரல் பிரச்சனைகளை கொடுக்க இயலாது. ஹார்ட் எடுத்த குளிசை தான் இது கிளிக்ல செட்டண்டா குளிசை. இது கொடுத்த கண்ட்ரோல் வராட்டி தான் இது. இந்த குளிசை என்ன செய்ய மாட்டா, சதையை போய் தூண்டி அதுல இருந்து இன்சுலின் வார அளவை வந்து கூட்டும். அது இன்சுலின் செயற்படுற திறனை கூட்டுறது. இது வந்து சதையிலேருந்து இன்சுலின் வார அளவை கூட்டுறது. ஒரு நன்மையாண்டா இந்த குளிசை வந்து கிட்னி பிரச்சனையாக்களுக்கு அந்த குளிசை பாவிக்கலாம். சிறுநீரம் பழுதா போனாங்களுக்கு அந்த குளிசை வந்து பாவிக்கலாம். ஆனால் இதுல என்ன செய்யலாமாண்டா, சிறுநீர பிரச்சனைகளும் இந்த குளிசையை நாங்கள் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட ஒப்படைக்க இது கொஞ்சம் பக்க விளைவு கொஞ்சம் கூடினா குளிசை. இதுக்கு பேர் டொல்பியூட்டாமேட்னு சொல்றோம். டொல்பியூட்டாமேட் குளிசை. இதுவும் அதே வேலை தான் செய்யும். அதான் என்ன சதையில அதை தூண்டி என்ன செய்ய வேண்டாம், இதுல இருந்து இன்சுலின் வார அளவை கூட்டும். ஆனால் ஈரல் பிரச்சனை பாய்க்கக்கூடாது, மற்றது பால் கொடுக்குற தாய்மாரெல்லாம் இந்த குளிசையை பாய்க்கக்கூடாது. அப்ப அடுத்த குளிசை சரியா, இதுக்கு பேர் கிளிபென் கிளாமேட்னு சொல்றது. கடை வழியா டைனல் குளிசைன்னு சொல்லி அந்த குளிசையை டைனல்னு சொல்றது கடை வழியா அந்த குளிசை தான். இதுவும் அதே வேலை தான் செய்யும். அது மாதிரி என்ன சதையை தூண்டி அதுல இருந்து இன்சுலின் வர அளவை கூட்டுறான். இது இந்த வேலையும். ஆனா இது வயது போனாங்களுக்கு கொடுக்குற இல்லையா, இது நிறைய கிட்னி பிரச்சனை இருக்கிறாங்களுக்கு, ஈரல் பழுதானாக்களுக்கு, பால் கொடுக்குற தாய்மாருக்கெல்லாம் என்ன குளிசையை நாங்கள் செய்யலாம். அதை கண்டபடி பாவிக்க இயலாது. குளிட்ட சொன்ன குளிசைக்கு பேர். இது என்னடா மோலா மெட்ஃபார்மின் மேத்த என்ன செய்ய வேண்டாம், இதே இன்சுலின் தொலைத்து போடுற ஆற்றெல்லாம் கூட்டுறான் இது இந்த வேலை. மற்ற எல்லாம் சதையை தூண்டி இன்சுலின் அளவை கூட்டுறது, இது வந்து இன்சுலின் ஆற்றெல்லாம் கூட்டுறான் இது இந்த வேலை. இது என்ன செய்யணும்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் வேலை செய்யும், ஆறுதலாக தான் வேலை செய்யும். இது மாதிரி பாவிக்கலாது, ஈரல் பிரச்சனைகள் பாவிக்கலாது, கர்ப்பிணி தாய்மார் பாவிக்கல.
இதில் வந்து இப்போ என்ன செய்யண்டா, இப்போ அடிஷனலாக குளுக்கோஸை தவிர வேறு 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 பிரச்சனைகளும் வரப்போகுது. இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ குளுக்கோஸ் கூடுறதால வந்து பிளட்டில் வந்து கொலஸ்ட்ரால் கூடுற அளவும் வந்து கூடுது, சரிதானே? இப்போ கொலஸ்ட்ராலாலையும் வேறு வேறு பிரச்சனையே வரலாம். இப்போ பாரிசவாதம், இப்போ பிரெயினுக்கு வந்து சப்ளையில் பிளாக் வாரது, காட்டுன்ற சப்ளைலுக்கு வந்து பிளாக் வாரது, அப்படியான பிரச்சனைகளும் வந்து கொலஸ்ட்ராலால தான் கூட வருது. இப்போ அடிஷனலாக என்ன சொல்லிடணும்னு சொன்னால், கொலஸ்ட்ராலை குறைக்கிற டேப்லெட்ஸையும் வந்து டயபிட்டிஸ்காரரை கொடுக்க சொல்லி. என்னென்னு சொன்னால் இப்போ கொலஸ்ட்ரால் வந்து நார்மலாக இருக்கே வந்து இப்போ நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னு பார்த்தா தெரியும் என்னென்னு சொன்னால் கொலஸ்ட்ரால் வந்து நார்மலாக இருக்கும். அப்படி இருந்தாலும் வந்து கொலஸ்ட்ராலை குறைக்கிற டேப்லெட்ஸை வந்து நாங்கள் கொடுக்குறது. என்னென்னு சொன்னால் கொலஸ்ட்ரால் இப்போ சொல்லி நம்ம கடைசியாக இப்போ என்ன சொல்லிடணும்னு சொன்னால் கொலஸ்ட்ரால் நார்மலாக இருக்கே வந்து கொலஸ்ட்ரால் சுவரில் படிக்கிற வீதம் வந்து diabetic பேஷண்ட் வந்து கூடவே இருக்குன்னு சொல்லி. அப்போ அதால் வந்து கொலஸ்ட்ரால் வந்து நார்மலாக இருக்கே கொலஸ்ட்ராலை குறைக்கிற டேப்லெட்ஸை குடிக்கணும். அதுதான் அஸ்டோவாஸ்டாட்டின் சிம்பாஸ்டின்னு சொல்கிறது ஸ்டாட்டின்ஸ் குரூப். அதை விட வந்து அவைகளுக்கு வந்து பிளட் குளோட் ஆகிற வீதம் வந்து கூட. ஏனென்றால் சுகர் வந்து ஒழுங்கு இல்லாமல் இருக்கும். குளுக்கோஸ் வந்து கூட இருக்கிறதால குளுக்கோஸ் வந்து அதை சுகர் ஆக்குற கொலாஜின் அப்படியான இதுகளில் போய் படிக்கும். அப்போ அதுகளால் வந்து சுகர் வந்து ஒழுங்கமைப்பாக இருக்காது. அப்போ அதில் போய் அடிபட்டு அடிபட்டு குருதி வந்து உறையிற தன்மை கூடும். அப்போ அதுகளை தடுக்கிறதுக்காக தான் ஆஸ்பிரின் அப்படியான குளிசையில பாவிக்கிறது. இப்போ ஆஸ்பிரினுக்கு வந்து சில வேளை என்ன செய்யணும்னு சொன்னால் அல்சர் வேறு, குடற்புண்ணுன்னு சொல்றது, பெப்டிக் அல்சர், அதுகால ஃபோன் பண்ணும். அப்போ சில பேஷண்ட் கம்ப்ளைண்ட் பண்ண வேணும்னு சொன்னால் இப்படி ஆஸ்பிரின் அது பாவிக்க எனக்கு வயிறு எரியுது அப்படியான பிரச்சனை சொல்லும். அப்போ அதுக்கு என்ன செய்யறேன்னா அதுக்கு பிறகு நாங்கள் எக்கோஸ்பிரின் கார்டிபிரின் அதுகளை ஸ்டார்ட் பண்ணுறது. அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் அது வந்து ஒரு கோட்டட் டேப்லெட் ஸ்டாட்டின்ஸ் குரூப்னு சொல்றது. ஸ்டாட்டின்ஸ் குரூப்பில் கொலஸ்ட்ராலை குறைக்கிறதா நான் வேலை.
இப்போ என்னண்டாமா உங்களோட வயிற்றுல பிள்ளை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்குள்ள சில ரோகம் இருந்தாலும் பிற ஒரு காலத்தில் சில ரோகம் வர்றதுக்குரிய வாய்ப்புகள் கூட இருக்குது. இப்போ அதே நேரம் உங்களோட இந்த இதில் இருக்கிற வாசிப்பு வந்து 325 மில்லிகிராம் பெர் டெசிலிட்டர்ன்றது நார்மலான அளவு இல்லை. இப்போ சாதாரண நோயாளிக்கு 140க்கு கீழே இருக்கும் இந்த ரெண்டம் பிளட் சுகர். 140க்கும் 200க்கும் இடையில இருந்துச்சு என்றால் அதை சொல்கிறோம் நாங்கள் இம்பேர்ட் குளுக்கோஸ் டாலரன்ஸ். இப்போ அவையில் என்ன செய்கிறேன்டா ஃபாஸ்டிங் பிளட் சுகர் இல்லாட்டி போஸ்ட் பிராண்டியல் பிளட் சுகரை செய்து பார்த்துட்டு தான் அவையில் பிறகு அதுக்கு பிறகு தான் அவைகளுக்கு மருந்து ஆரம்பிப்பினோம். இப்போ உங்களும் 200க்கு மேலே இருக்கிறன்றபடியாக 325 இருக்கிறன்றபடியால் நீங்கள் கட்டாயம் வைத்திய ஆலோசனையை பெற வேண்டியிருக்கு. அப்போ நாங்கள் பெரிய ஆஸ்பத்திரிக்கு எழுதி தாரோம் போதனா வைத்தியசாலைக்கு. நீங்கள் அதில் கொண்டே ஓபிடியில் இருக்கிற டாக்டருக்கு கொடுங்க. அவர் அதுக்கு பிறகு நீங்கள் எந்த கிளினிக்கு போகணும், என்ன மாதிரி நாளில் போகணுன்றதை அவர் உங்களுக்கு சொல்லுவார். இதான் அந்த ஓபிடி டாக்டர்கிட்ட கொடுங்கோ, அவர் உங்களுக்கு மிச்சம் என்ன செய்யணும்னு சொல்லுவார். இதையும் கொண்டு போங்க. சரியா? ரைட்.
என்ன நாங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து மாணவனண்டா கல்விக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தை வந்து ஒதுக்குவார். என்ன பொழுதுபோக்குக்கு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்குவார். வேலை செய்கிறோன்னு சொன்னால் நாங்கள் கட்டாயம் 7 மணிலேருந்து 4 மணி மட்டும் வேலை செய்ய போகிறோம்னா அது கட்டாயம் நாங்கள் போய் தான் ஆகும். அப்படி நாங்கள் இதுகளை வந்து திட்டமிடுற போல நாங்கள் வந்து உணவை வந்து திட்டமிடுறதுக்கு வந்து நாங்கள் ஒரு குறிப்பிட்ட டைமை நாங்கள் ஒதுக்கணும்னு சொல்லி இதில் சொல்கிறோம். வந்து என்ன நாங்கள் இயற்கையான உணவுகளை வந்து நாங்கள் உட்கொள்கிறது வந்து எங்கள் உடம்புக்கு எவ்வளோ நல்ல. செயற்கையான உணவுகளை விட்டு இயற்கையான உணவுகளை வந்து நாங்கள் உண்ணணும்னு சொல்கிறோம். அது சலரோக நோயாளிகள் வந்து நார்ச்சத்துள்ள உணவுகளை வந்து நாங்கள் உட்கொள்ளணும். அதாவது பழங்கள், இல வகைகள், கீரை வகைகள் அதுகளை வந்து நாங்கள் மேக்சிமம் எவ்வளோ எடுக்கலாமோ எடுக்கலாம். அதை வந்து இதில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இது வந்து சலரோக நோயாளியோரால் ஆரம்பத்தில் இவருக்கு வந்து சலரோகம் என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இவர் என்ன செய்கிறார், சலரோகம் என்று தெரிஞ்சும் வந்து உணவுகளை வந்து ஒரு திட்டமிடாம வந்து நிறைய உணவுகளை வந்து உட்கொள்கிறார். அதாவது ஐஸ்கிரீம் குடிக்கிறார், ஸ்வீட் சாப்பிட்றார், சாக்லேட் சாப்பிட்றார், இறைச்சி, அப்படி நிறைய சாப்பாடுகளை வந்து அளவில்லாமல் வந்து இவர் எடுத்துக்கொண்டு இருக்கிறார். இப்படி நேற்று வந்து இவர் அளவில்லாமல் இவெல்லாம் சாப்பாடுகளையும் எடுத்ததால இன்றைக்கு வந்து இப்படியான நிலைமைக்கு இவர் தள்ளப்படுறார். உணவை வந்து திட்டமிடாமல் உண்ணுவாராக இருந்தால் நாளை வந்து எப்படி இருக்குமென்னு சொல்லி நாங்கள் வந்து சிந்திக்க சொல்லி போடுறோம். திட்டமிட்டபடி நாங்கள் உணவுகளை உட்கொள்ளணும். அப்போ உணவுகளை வந்து எப்படியான உணவுகள் எந்த அளவில் உண்ணலாம், எப்படி எப்படி உண்றோம்னு சொல்லி தயாரிச்செல்லாம் வச்சிருக்கணும். அதை நீங்கள் அங்கால பார்க்கலாம்.
சலரோக நோயாளிகள் சுக்ரோஸ் கூடின உணவு வகைகளை பாவிக்கிறதை தவிர்க்கணும். இதில் இருக்கிற உணவு வகை சுக்ரோஸ் கூடின உணவு வகை. இந்த உணவு வகைகளை சலரோக நோயாளிகள் தவிர்க்கிறது நல்லம். இப்போ இந்த உணவு வகைகளை சாப்பிட்டா உடனடியாக சலரோக நோயாளிகளுக்கு குருதியில் குளுக்கோஸ் சாதாரண மட்டத்தை விட அதிகரித்து விடும். இப்போ இந்த உணவு வகைகளை சாப்பிட்ட உடனே குருதியில் குளுக்கோஸின் மட்டத்தை உடனடியாக கூட்டுற உணவு வகைகளை கிளைசீமிக் இண்டெக்ஸ் கூடின உணவு வகை என்று சொல்றது. அப்போ இந்த உணவு வகையில சிலரோ நோயாளிகள் சாப்பிடலாம். அதுக்கும் டாக்டர் சொன்ன அளவின்படி தான் சாப்பிடலாம். இதை கம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்னு சொல்றது. இந்த உணவு வகைகளையும் குறிப்பிட்ட அளவின்படி தான் சாப்பிடலாம். இப்போ உதாரணத்துக்கு இடியப்பம் என்றா ஒரு 3 இடியப்பம் அப்படித்தான் சாப்பிடலாம். சிலரோ நோயாளிகள் புரதச்சத்து கூடின உணவு வகைகளை சாப்பிடலாம். இப்போ புரதச்சத்து கூடின உணவு வகைகள் என்ன, பருப்பு, கடலை, பட்டாணி, சோயா, அவரை போன்ற உணவு வகைகளை சாப்பிடலாம். அந்த உணவுகளை அவை கூடுதலாக எடுக்கிறதுன்ற நோக்கம் என்னென்னா, அவைக்கு கை காலில் எதுவும் புண் காயம் அதுகள் வந்தால் சீக்கிரம் மாறாது. இந்த புரதச்சத்து கூடின உணவு வகைகளை எடுக்க அதில் இருக்கிற அமினோ அமிலங்கள் அவைண்ட கலங்களை புதுப்பிக்கிறதுக்கும் புதிய இளையங்களை உருவாக்குறதுக்கும் கலங்கள் பெருக்கமடைகிறதுக்கும் உதவும். இப்போ சலரோக நோயாளிகள் நார்ச்சத்து கூடின உணவு வகைகள் சாப்பிடலாம். இப்போ நார்ச்சத்து கூடின வகைகள் நேக்க மரக்கறி, கீரை வகை, இலை வகை, பழ வகை அதுகள் சாப்பிடலாம். அப்போ அவைகள் கொலஸ்ட்ரால் கூடின உணவு வகையோ அல்ல கொலஸ்ட்ரால் தொகுப்பை கூட்டக்கூடிய உணவு வகைகளையோ சாப்பிட்றத குறைக்கணும். இதில் இருக்கிற உணவு வகைகள், இதில் இருக்கிற எண்ணெய் வகைகள், இந்த எண்ணெய் வகையை சில நோயாளிகள் தவிர்க்க வேணும். இந்த எண்ணெய் வகையை சொல்றது நிரம்பிய லிப்பிட்டுக்கள். நிரம்பிய லிப்பிட்டுக்கள்ன்றது திண்ம வடிவத்தில் இருக்கும். இதை சலரோ நோயாளிகளோ அல்ல கொலஸ்ட்ரால் நோயாளிகளோ உள்ளெடுக்கிறத தவிர்க்க வேணும். இதில் இருக்கிற எண்ணெய் வகைகள் நிரம்பாத லிப்பிட்டுக்கள். இது சலரோ நோயாளிகளோ இல்லை கொலஸ்ட்ரால் நோயாளிகளோ பாவிக்கலாம், குறிப்பிட்ட அளவு தான் பாவிக்கலாம்.
இப்போ இதில் வந்து உணவை பற்றிய மூட நம்பிக்கைகள் இருக்குது. இப்போ நீங்கள் வீடுகளில் பின்பற்ற வந்து சரியா புள்ளின்னு இதில் இருக்குது. இப்போ சீனிக்கு பதிலாக வந்து வெல்லம், இந்த வெள்ளைப்பானி, பென வெல்லம், இந்த கரும்புகள் வந்து பயன்பற்ற வந்து சிறந்ததுன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் இது பொய்யண்டி போட்டு அதுக்குரிய காரணம் கீழே போட்டிருக்கு. இப்போ சுத்திகரிக்கப்பட்ட சீனியை போல தான் இப்போ கரும்பு, வெல்லம், பெனங்கட்டியல், மற்ற கித்துளி எல்லாம் இருக்கு. அப்போ அதெல்லாம் நாங்கள் பாவிக்கக்கூடாது. அப்போ அதை பாவிச்சோன்னு வந்து குளுக்கோஸின் மட்டம் வந்து கூடுது. மற்ற வந்து ஏற்கனவே பொறிக்க பயன்படுத்தப்பட்ட எண்ணெய் வந்து மீள பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி வீட்டில் பயன்படுத்துகிறவ அது பொய். மற்ற வந்து நீரிழிவு நோயாளிகள் வந்து பேரிச்சம்பழம் சாப்பிடுவினம் சீனிக்கு பதிலாக. ஆனால் வந்து பேரிச்சம்பழம் வந்து அதுலேயும் வந்து இப்போ அயன் இருக்குதான். ஆனால் அயன் இருக்காம அயனுக்கு பதிலாக வேறு பொருட்களை வந்து எடுக்கலாம். இதில் இப்போ கீரை போன்றவற்றை எடுக்கலாம். இப்போ பேரிச்சம்பழம் வந்து சீனியை போல தான் சம போசணை பெறுமதி உடையவை. மற்ற வந்து இப்போ பல்பொருள் அங்காடிகளில் வந்து விற்கப்படுகின்ற சூப் வகையில் வந்து ஆரோக்கியத்துக்கு உகந்தவை என்று வந்து பாவிக்கிறவ. ஆனால் அதில் வந்து உப்பும் வந்து இப்போ இரசாயன பதார்த்தங்களும் இருக்கிறபடியாக வந்து அவையில் பாவிக்கக்கூடாது. மற்ற வந்து நீரிழிவு நோயாளி வந்து தன்னுடைய உணவு பழக்கத்தை வந்து மாற்றி அமைக்க வேண்டும். என்னட்டு இப்போ வளமையான ஆட்கள்லேருந்து ஓரளவு சில மாற்றங்களை செய்தால் சரி. இப்போ வளமையாக எடுக்கிற சாப்பாடுலேருந்து கொஞ்சம் அளவு சாப்பாடு எடுத்தால் சரி. ஸ்டார்ச்சை வந்து குறைச்சி, கொழுப்பு எண்ணெயும் குறைச்சி, இந்த சுகர் இப்போ சீனி சத்துள்ள பொருட்களை வந்து குறைச்சி எடுத்தால் சரி.
மரக்கறி வகைகளும் பழ வகைகளும் காட்டியிருக்கு. இதில் இருக்கிற மரக்கறி வந்து எங்களை விருப்பமான அளவு சாப்பிடலாம். கத்தரிக்காய், பாவக்காய், கறிமிளகாய், கோவா எல்லாம் எங்களை விரும்பின அளவு சாப்பிடலாம். அதனால் ஒரு பிரச்சனையும் வராது. இதில் இருக்கிறது வந்து மட்டுப்படுத்தப்பட்ட அளவுலாம் சாப்பிடலாம். ஏண்டா ஒரு நாளில் இது எல்லாத்தையும் காய்ச்சாமல் மாறி மாறி காய்ச்சலாம். தக்காளி பழம். மற்றது வந்து அதுவும் சாப்பிடலாம், அது பிரச்சனை இல்லை. மற்றது இதில் இருக்கிற வந்து ஒவ்வொரு நாளும் ஒன்றை காய்ச்சாமல் மாறி மாறி இதில் காய்ச்சலாம். மற்ற இதில் இந்த மரக்கறியில் அரை கப் சாப்பிடலாம். அரை கப் சாப்பிடலாம் இந்த மரக்கறி.
இதில் வந்து கேரட், பீட்ரூட், பம்பாய் வெங்காயத்தில் வந்து இனிப்பு சேர்த்து இருக்கிறதால அதை குறைச்சி சாப்பிட்றேன். வேறு முருங்கைக்காய், முருங்கை இலை வந்து கால்சியம் இருக்குது. கால்சியம் வந்து கிட்னியை பாதிக்கலாம் என்றதால் அதை குறைச்சி சாப்பிட்றோம். அதே இதில் வந்து diabetic பேஷண்ட் சாப்பிடக்கூடிய பழங்கள் போட்டிருக்கு. எல்லாம் அளவோட சாப்பிடணும். இதில் ஆப்பிள், ஆரஞ்சு, முலாம்பழம், கொய்யாப்பழம் அது வந்து நடுத்தர சைஸில் பப்பாசி பழம் அதை வந்து நடுத்தர சைஸில் ஒரு பழம் சாப்பிடலாம்.
ஒரு நாளைக்கு ஒன்று தான்.
அது கொய்யா. அன்னாசி அண்ணா இந்த அன்னாசி இந்த ஸ்லைஸ் வந்து சாப்பிடலாம்.
இது கத்தரிக்காய் என்னம்மா?
பப்பாசி இந்த இது முள்ளங்கி.
முள்ளங்கி.
மற்றது வாழைப்பழம் வந்து பழுத்த பழமாக இல்லாமல் ஓரளவு காய் பழமாக சாப்பிட்றது கூட நல்லது.
காலம் நாங்கள் வந்து இப்போ காலமை மத்தியானம் இரவு மூன்றுக்கும் வந்து சிலரோ நோயாளிகள் சாப்பிடக்கூடிய அளவில் எந்தெந்த உணவை எந்தெந்த அளவில் சாப்பிடணுமென்ற அந்த அளவில் மூன்று மூன்று மாதிரியை நாங்கள் தயாரித்து வச்சிருக்கிறோம். இப்போ காலமைக்கு மூன்று மாதிரி. அப்போ அது பார்த்தீங்கன்னா இப்போ முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா இடியப்பம் இருக்குது. இடியப்பம்னா வீட்டில் செய்கிற இடியப்ப அளவில் மூன்று, சரியா? அதோட பருப்பு கறி எடுக்கலாம். மற்றது பப்பா பழம் எடுத்தீங்கன்னா சாப்பிட முடியும் எடுக்கலாம். அது வந்து இந்த துண்டு அளவிலேயே இருக்கணும், இதே அளவில் இருக்கணும் பப்பா பழம். அதோட ஒரு பால் ஒரு கப் எடுக்கலாம். அது வந்து ஆடை நீக்கின பசுப்பாலன்னா காய்ச்சி போட்டு ஆடை எடுத்து போட்டு குடிக்கணும். இல்லாட்டி எங்கட இந்த நான் ஃபேட் எங்கே இருக்குது தானே, அதை வாங்கி கரைச்சி குடிக்கலாம். சரியா? அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பான். பான் வந்து ரெண்டு துண்டு தான் எடுக்கணும். அதோட வந்து நீங்கள் பருப்பு எடுக்கலாம், இல்லாட்டி ஏதாவது ஒரு இலக்கறி வர எடுக்கலாம். எடுத்தீங்கன்னா அது ஒரு ரெண்டாவது மாதிரி. மூன்றாவது மாதிரி வந்து தோசை. தோசை வந்து ரெண்டு தோசை தான். அதில் வந்து நீங்கள் இப்போ மாவை விட உளுந்துன்ற அளவை கூட்டணும். உளுந்த அளவை கூட்டி தோசை செய்து ரெண்டு பாவிக்கலாம். அதோட இலக்கரை சம்பல் ஏதாவது பாவிக்கலாம். இல்லாட்டி சாம்பார். சாம்பார் வந்து நல்லா மிளகறியை கூட போட்டு எடுக்கலாம். இப்போ இந்த தோசை ரெண்டு அளவு காணாட்டி நீங்கள் அந்த சாம்பார் அளவை மிளகறியின் அளவை கூட்டி எடுக்கலாம். தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா மத்தியான சாப்பாடு. மத்தியான சாப்பாட்டுக்கு சோறு தான் எடுக்கிறேன் நான் வளமையாய். அதில் சோறுல வந்து ஒன்று இந்த தீட்டா பச்சை அரிசி சோறு, மற்றது குத்தரிசி சோறு, புழுங்கல் அரிசி எங்கட. அப்போ ரெண்டு தான் எடுக்கணும். சம்பா அரிசி எடுக்காம, சம்பா அரிசி கூடாது சில ரூபாக்கள். ஓ, அதில் வந்து அந்த மாப்பொருள் அளவு வந்து அதில் கூட, அப்போ அது எடுக்கக்கூடாது. அப்போ இது வந்து அளவு வந்து 1.5 கப் தான் எடுக்கணும். இதுவும் 1.5 கப் எடுத்து போட்டு நீங்கள் அதுக்கு முதலாவது போட்டுக்கிற நாங்கள் இறைச்சி கறி வச்சுக்கிறோம். கோழி இறைச்சி பாவிக்கலாம். தோல் நீக்கின கோழி இறைச்சியாக இருக்கணும் கறி. அப்புறம் மரக்கறி, கரட் சம்பல் ஏதாவது எடுக்கலாம். இப்போ இந்த கரட் சம்பலுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது இலக்கறி சம்பளையும் பாவிக்கலாம் மாற்றி. சரியா? இப்போ ரெண்டாவது மூன்றாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து அதே அளவு அரிசி சோறு மீன் துண்டு ரெண்டு இந்த அளவில் எடுக்கணும் மீன் துண்டு. ஓ இல்லை இல்லை, அது கறி தான். இப்போ இது வந்து ரெண்டு துண்டு மீன் துண்டு இருக்குது. சின்ன மீனுன்னா இன்னும் நல்லா சரி, சின்ன மீன் தான் எடுக்கணும். மற்றது வெண்டிக்காய் கறி, அந்த மரக்கறியை வந்து நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். நம்ம இதை பார்த்தீங்கன்னா இப்போ நான் சோத்துக்கு பதிலாக கவுப்பியை சேர்த்துருக்கிறோம். ஏன்னா கவுப்பி வந்து கூட வந்து புரதம் தான் இருக்குது அதில். அப்போ நீங்கள் கவுப்பியும் அதே அளவில் எடுக்கலாம். 1.5 கப்பில் கவுப்பி எடுக்கலாம். அப்போ இதில் கவுப்பியில் இருக்கிற மாப்பொருண்ட அளவு குறைவுண்டபடியா அப்போ நீங்கள் அது கறியாக உருளைக்கிழங்கு பாவிக்கலாம்.
அப்போ அந்த மாப்பொருள் வந்து அதுக்குள்ள பேலன்ஸ் பண்ணப்படுது. சரியோ? அப்போ நீங்கள் ஆனால் இப்போ சோறோட உருளைக்கிழங்கு எடுக்க போகிறீங்கண்டா 5 துண்டு தான் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். 5 துண்டு உருளைக்கிழங்கு எடுக்கணும். இப்போ நீ சோறோட எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அந்த சோறுன்னு 1.5 கப்பின் அளவை 1 கப்பாக குறைச்சி போட்டு இந்த உருளைக்கிழங்கு சேர்க்கலாம். இது இரவு சாப்பாடு. இரவு சாப்பாடுக்கு நாங்கள் புட்டு வச்சிருக்கிறோம். இதை குரக்கன் புட்டில் வச்சிருக்கிறோம். அளவு வந்து இந்த 2 சில்லு புட்டு இதில் தான் எடுக்கணும். அதோட நீங்கள் வாழைப்பழம் எடுக்கலாம். வேறு முட்டை பொரியல். முட்டை பொரியல் வந்து எல்லாரும் பயப்படுறது. இப்போ எந்த விரதமானாலும் முட்டை பொரியல் வந்து கிழமைக்கு 2 மஞ்சள் கருவோட சேர்த்து கிழமைக்கு 2 முட்டை பொரியல் எடுக்கலாம். ஆனால் வெள்ளைக்கருவுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் விரும்பினாலும் எடுக்கலாம். தெரியும். மற்ற வாழைப்பழம். வாழைப்பழம் வந்து இப்போ 3 பழமும் எடுக்கலாம். இது கப்பல், கதலி, இதர 3 பழமும் எடுக்கலாம். 3 பழத்தில் ஏதாவது உண்டு காய்ப்பழம்னா நல்லா தெரியும். மற்ற பார்த்தீங்கன்னா இது ஒரு இரவு சாப்பாடு மாதிரி. இது என்ன மாதிரின்னா அவிச்ச மரக்கறி. அவிச்ச மரக்கறி இப்போ விரும்பின மரக்கறியை போட்டு அவிச்சு போட்டு இந்த அளவில் அதோட அன்னாசி பழம் ஒன்று சேர்க்கலாம். அன்னாசி பழமும் எடுக்கலாம். இந்த அளவில் எடுக்கணும். சரியா? அதோட பாலும் சேர்த்து கொள்ளலாம். அடுத்த கடலையை பார்த்தீங்கன்னா கடலை 1 கப் கடலை எடுக்கலாம். அவிச்சு தாளித்து பாவிக்கலாம். இப்போ கொலஸ்ட்ரால் பிரச்சனை, எண்ணெய் தன்மை பிரச்சனைன்னா நீங்கள் எண்ணெய் போடாமல் தலையை போட்டுட்டு அவிச்சு போட்டு தனியாக சாப்பிட்லாம். அதுக்கும் பாலும் அதே மாதிரி தான். இப்போ நீங்கள் சாப்பிடக்கூடிய பழ வகைகள்னு சொன்னீங்கன்னா அன்னாசி பழம் சாப்பிடலாம். பேரிச்சம்பழம் எடுக்கக்கூடாது, அதில் கூட சோறு இருக்குது. சரியோ? அப்போ அன்னாசி பழம் எடுக்கலாம். மற்றது விளாம்பழம் எடுக்கலாம், தோளப்பழம் எடுக்கலாம், மற்றது பச்சை ஆப்பிள் எடுக்கலாம், மற்ற பப்பா பழம் எடுக்கலாம். இவ்வளோ எடுக்கலாம். அந்த சில அங்கே காட்டினேன் அந்த அளவுலாம் எடுக்கணும். பப்பா பழம் கூட எடுக்கக்கூடாது.
பொதுவாக வந்து நியூட்ரிஷன் ஊட்டவியல் சம்மந்தமாக நாங்கள் கதைக்க வழி கிடைக்கல. பொதுவாக வந்து இப்போ இதில் வந்து எங்களுக்கு ரெண்டு விதமான காரணிகள் வந்து எங்களுக்கு நோயில தூண்டுதுன்னு சொல்லி கதைக்க வழிகிட்டு நாங்கள். ஒன்று வந்து மொடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டர், மற்றது நான் மொடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டர். அந்த ஃபார்முலா பார்த்தீங்கன்னா இருக்குது modifiable risk factor, non modifiable risk factor. என்ன நான் மொடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டர் என்று நாங்கள் சொல்ல வாரது என்னன்னு சொன்னால், பரம்பரை ரீதியாக உங்களுக்கு டயபெட்டிக்கோ, கொலஸ்ட்ராலோ, பிளட் ப்ரெஷரோ, மற்றது ஹார்ட் வருத்தமோ, கேன்சரோ அப்படி ஏதாவது ஒன்று இருக்குமா இருந்தால் அது வந்து நான் மொடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டர். அது வந்து உங்களோட கையில் தங்கி இல்லை இருந்தால் அதை வந்து நீங்கள் தடுக்க இயலாது. உண்மையில வந்து இப்படி எக்காரணம் கொண்டு உங்களால் தடுக்கல, அது உங்களுக்கு வந்தே தான் தீரும். ஆனால் மொடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டர்னு கொஞ்சம் அங்கால பின்னுக்கு போட்டிருக்கோம் தானே, அந்த மொடிஃபையபிள் ரிஸ்க் ஃபேக்டரை நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் மொடிஃபை அதை நீங்கள் சரியாக கடைக்கொள்றது ஊடாக அந்த diabetic வந்து இப்படியான வருத்தங்கள் வந்து வர்றதை பிற்போடலாம். இப்போ பரம்பரையாக ஒரு நோய் இருக்குமென்னு சொன்னாலும் அதை வராமல் தடுக்க இயலாட்டியும் நீங்கள் பிற்போடலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முந்தி வந்து 60 வயதில் பரம்பரையாக diabetic இருந்தாலும் ஒரு அப்பாவுக்கு 60 வயதில் diabetic இருந்தால் பிள்ளைக்கு 50 வயதில் வந்தது. இப்போ 35 வயசு 30 வயசுலேயே வருது. அது என்ன காரணம்னு சொன்னால் எங்களோட தவறான உணவு பழக்க வழக்க முறைகள். அதில் நாங்கள் அடுத்த நாங்கள் பார்த்துருக்கோம் உணவு பழக்க வழக்க முறைகள் தான். இப்போ உணவு பழக்க வழக்க முறைகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ சில வருத்தங்கள் இருக்குது. இப்போ கொலஸ்ட்ரால், diabetic அதில் உங்களுக்கு ஆல்ரெடி இருந்ததுன்னு சொன்னால் ஒரு வருத்தத்தால் இன்னும் ஒரு வருத்தம் வரும். இப்போ diabetic இருக்கிற ஆளுக்கு ப்ரெஷரும் ஹார்ட் வருத்தமும் வரும். அதே மாதிரி உடல் பருமன் கூட இருக்கிற ஒரு ஆளுக்கு diabetic வரும். இப்போ ஒன்று ஒன்று க்ராஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்காக ஒரு நோய் உங்களுக்கு வந்துட்டுதுண்டா அந்த நோயை மிக தெளிவாக மருந்துகளோடையும் மற்றது உணவுகளோடையும் கட்டுப்படுத்தினீங்களா மற்ற அதால் வர காம்ப்ளிகேட்டடான மற்ற நோய்கள் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். அது முதலாவது விஷயம். மற்றது வந்து உங்களோட உடல் எடை எப்பவும் சரியாக பேணப்படணும். இப்போ உடல் எடையை வந்து நீங்கள் கூட்டி குறைச்சா கூட்டி கொண்டு போனால் அதால் வந்து உங்களுக்கு இந்த diabetic மாதிரியான நோய்கள் வந்து வந்து சேரும். அதே மாதிரி மன அழுத்தம். இப்போ யாழ்ப்பாணத்தாக்களுக்கு நிறைய ஆட்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த diabetic மாதிரியான நோய்கள் பிளட் ப்ரெஷர் வரதுக்கான காரணமாக கண்டறியப்பட்டிருக்குது மன அழுத்தம், ப்ரெஷர், மனதில் வந்து அழுத்தம், ப்ரெஷர் பிரச்சனை. அதை வந்து நீங்கள் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கணும். அதை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறது வந்து நீங்கள் அதை வந்து யோகாசனம் அப்படின்ற மெதட்டிலும் இருக்கலாம். அது கட்டாயம் எல்லாருக்கும் பொருந்துமண்டு இல்லை. சில பேருக்கு வந்து வேறு வேறு நோய்கள் வேறு வேறு காரணங்கள் வந்து இருக்குது. இப்போ வேறு வேறு நோய்க்காரணிகள் வந்து பொருந்தும். வேறு வேறு நோய்க்காரணிகளாலையும் வந்து வேறு வேறு இதாலையும் வந்து அது நீங்கள் ப்ரெஷரை வந்து கட்டுப்படுத்தலாம். இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து இப்போ உங்களை நீங்களே கவுன்சில் பண்ணுறது ஊடாக பிரச்சனைகளை விட்டு விலகி போகிறது, ஒரு பிரச்சனையை பற்றி ஒரு தரத்துக்கு மட்டும் கவலைப்பட்டு அதுக்கு மேலே கவலைப்படாமல் இருக்கிற அப்படி செய்யலாம். அடுத்து நாங்கள் பேட் ஃபுட் ஹேபிட்ஸ்ன்னு சொல்கிறது வந்து எங்களோட யாழ்ப்பாணத்தாக்கள் உள்ள பிரதான பேட் ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து அதிகமாக சீனி சேர்க்கிறது. ஒத்துக்கொள்றீங்களா? ஒரு நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு தேவை வந்து 30 கிராம் சீனி. ஒரு ஆளுக்கு 2 டீஸ்பூன் சீனி தான் ஒரு ஆளுக்கு தேவை. இப்போ 2 டீஸ்பூன் சீனின்னு பார்த்தா நாங்கள் வந்து ஒரு டீக்கே மோர் தேன் 2 டீஸ்பூன் எடுக்கிறோம், 2 3 4 டீஸ்பூன் எடுக்கிறோம். இப்போ 2 டீஸ்பூனை நாங்கள் லிமிட் பண்ணோம். அதுவும் வந்து நோயில ஃபர்தராக வரவிடாமல் தடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எண்ணெய். ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு தேவையான எண்ணெயின் அளவு 30 மில்லி லிட்டர்னு தானே சொன்னது. ஆனால் நாங்கள் யாருமே 30 மில்லி லிட்டர் எடுக்கிறது. இப்போ ஒரு கட்லட் ரோலை சாப்பிட்டோம்னா அதுலேயே 30 மில்லி லிட்டரை விட கூட வந்துடும் ஒரு நாளைக்கு. அதனால் ஒவ்வொரு நாளும் அப்படி சாப்பிட்றோம். என்ன நிறைய வீட்டை பொரிக்கிறோம், மற்றது வீட்டை கீரைக்கு கூட கொஞ்சம் எண்ணெயை போட்டு தான் வதக்குறோம். ஏதாவது பொரிச்சு போட்டு தாளிச்சு போட்டு. அப்போ எண்ணெயை வந்து நாங்கள் கூட பாவிக்கிறது ஊடாக எங்களுக்கு இந்த பிரச்சனை வருது. அடுத்தது வந்து யாழ்ப்பாணத்தில் உள்ள அடுத்த ஆக்களோட பிழையான உணவு பழக்கங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவு கோதம்பமா உணவுகளை சாப்பிட்றது, மாச்சத்து. இப்போ மாச்சத்து எடுக்க வந்து நிறைய ஃபைபர் சேர்த்த உணவுகள், அதாவது நிறைய நேர்ச்சத்து உள்ள உணவுகளோட சேர்த்து சாப்பிட பிரச்சனை இல்லை. நாங்கள் கூடுதலாக